ரெண்டு பேர் ஒரு ரூம்ல இருக்காங்க. மூணாவதா ஒரு ஆள் வராங்க அந்த ரூமுக்கு. நானும் இந்த ரூம்ல தங்க போறேன் அப்படின்னு. இப்ப இந்த ரெண்டு பேர் வந்து மூணாவதா வரக்கூடிய ஆளை எப்படி அக்காமடேட் பண்றாங்க, எப்படி அவங்கள சேர்த்துக்கிறாங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ மூணாவதா ஒரு ஆள் இந்த ரூமுக்குள்ள வரும்போது நாம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்பு, நீ வா, இது உன் வீடு தான், உன் ரூம் தான், இங்க எனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை உனக்கு இருக்குன்னு நம்ம சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு என்ன ஆகும்னா, ஓகே நம்ம இங்க வந்து சண்டை போட்டு உரிமையை கோர வேண்டிய அவசியம் இல்லைங்கிற ஃபீல் கிடைச்சிரும். நீங்க அப்படி ஒரு ஃபீல் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வரும்போது அப்ப இங்க ஆல்ரெடி ரெண்டு பேர் இருக்காங்க, அப்ப இதுல நம்ம பாதி உரிமையை கோரணும்னா நம்ம கொஞ்சம் அக்ரெசிவா மாறணுமோ, நம்ம ஏதாவது பண்ணணுமோ அப்படிங்கிற மைண்ட் செட்ல வந்தா பிரச்சனை ஆகும். அந்த மூணாவது ஆள் வேற யாரும் இல்ல, அண்ணி தான். அந்த ரெண்டு பேரும் யாரும் இல்ல, நீங்களும் உங்க தங்கச்சியும் தான். அப்ப மூணாவதா வர ஆளுக்கு வந்து நீங்க வரும்போதே இது உனக்கான ஏரியாங்கிறத ஸ்பேஸ் நம்ம ஓரளவு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அக்கோமடேட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் நீங்க கூட ஒரு வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க அப்படிங்கப்போ அவங்க செட்டில் ஆகிறது கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். இப்போ அவங்க அண்ணி வந்தாச்சு, இப்போ அவங்க வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃபர்ஸ்ட் கெமிஸ்ட்ரி மேட்ச் ஆகணும், அவங்க நார்மலா இருக்கணும். அப்ப அவங்க நார்மலா இருக்கணும் அப்படின்னா உங்க ஒத்தாசை வேணும். நீங்க வேற கூடுதல் இடைஞ்சல் கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்க என்னைக்கு செட்டில் ஆக, அவங்க லைஃப்பை செட்டில் ஆகி அவங்களுக்குள்ள புரிதல் வந்தாதான் உங்களுக்குள்ள ஒரு புரிதல் வரும். அவங்க புரிதல் வர்றதுக்குள்ளே நீங்க உங்க கேமை விளையாட ஆரம்பிச்சீங்கன்னா பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? அந்த கேமுக்கு நடுவுல உங்களை சமாளிப்பானா, ஒய்ஃபை சமாளிப்பானா, என்ன பண்ணுவான்? அவங்க செட்டில் ஆகிற வரைக்கும் டைமை கொடுங்க, அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை பேசுங்க. தயவு செஞ்சு உங்களுடைய வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் கேமை விளையாண்டுறாதீங்க, பாவம் விட்டுருங்க, பாவம்.